மக்கள் எண்ணுகிறார்கள் கடந்த ஆட்சி எப்படி இருந்தது இப்ப இருக்கின்ற வெளியா திமுக ஆட்சி எப்படி ஒப்பிட்டு பார்த்து சிறந்த ஆட்சி எது அப்படின்னு தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பா ஆட்சி செய்த அண்ணா திமுக ஆட்சி தான் சிறந்த ஆட்சி என்று தேர்ந்தெடுத்து சட்டமன்ற தேர்தலே எங்களுக்கு வாக்களிக்க இருக்கிறாங்க அடுத்தது அந்த கூட்டணி கட்சிகளுக்கு குட்டி கட்சிகள் எந்த கட்சி தெரியும் கம்யூனிஸ்ட் கட்சி அது கொஞ்சம் கொஞ்சமா கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையா என்று நான் முகவரிய யாரையும் குறை சொல்லி பேசுறதே கிடையாது ஆனா அடிக்கடி சில ஸ்டாலினுக்கு அடிமையா இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கா தமிழக மீட்போம் என்று சொல்றீங்களா எப்படி மீட்போங்கிறோம் இந்த தேர்தல் மூலமா தான் மீட்போம் எப்படி மீட்போம் தேர்தல் மூலமாக மீட்போம் கொடுமையான ஆட்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது குடும்ப ஆட்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது அப்படியே பிரச்சனையை தீர்க்க முடியாத அரசாங்கம் திறமையற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சராக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார் அதே வாரிசு அரசுக்கு முற்றுப்பைக்கின்ற தேர்தல் இந்த தமிழ்நாடு ஒரு குடும்பத்தின் பிடியிலே சிக்கிக் தவித்துக் கொண்டிருக்கிறது அதிலிருந்து தமிழகத்தை மீட்போம் எ லட்சியம் திரு முத்தரசன் அவர்களே உங்க கட்சி மாதிரி எங்க கட்சி நினைச்சிடாதீங்க எப்போது பார்த்தாலும் அண்ணா திமுக பிரச்சனை இருக்குதுன்னு பிரச்சனை என்று பேச்சுக்கே இடம் இல்ல பிரச்சனை எங்க இருக்குதுன்னா உங்க கூட்டணியில்தான் இருக்குது திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி பிரச்சனை இருக்கின்றது அண்மையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் புதுசா சண்முகம் அவர்கள் அவர் புதுசாக பேசிவிட்டார் திமுக இருந்தா தேர்தலில் ஜெயிக்க முடியாது என்ற ஒரு கருத்தை அவரே வெளியிட்டு இருக்கார் அண்ணா திமுக பலம் வாய்ந்து கொண்டிருக்கின்றது திமுக நாட்டு மக்களுடைய பிரச்சனை அணுகல தீர்க்கல அப்படின்னு குரல் கொடுத்திருக்கார் பரவாயில்ல ஏதோ ஒரு நாலு ஆண்டுக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து புதிதாக வந்த தலைவர் திரு சண்முகம் அவர்கள் நாட்டு மக்களை பற்றி சிந்திப்பது வரவேற்கத்தக்கது யாருமே திமுக ஏற்று பேசுவதே கிடையாது எல்லாம் அடிமை சாத்திரம் எழுதி கொடுத்துட்டாங்க இன்னொருவர் தொல் திருமாவளவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர் அவர் பேசுறார் அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவுக்கும் இணக்கமா இல்லையினர் நீங்க கண்டுபிடிச்சீங்களா ஒரு வேலை டாக்டர் பட்டம் கொடுத்தோம் நோபல் பரிசா கொடுத்துடலாம் எங்களுக்கும் எங்க கூட்டணி கட்சிக்கு இணக்க பண்ணி சொல்வதற்கு நீங்க யார் வந்து பாருங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி ஐஜே கே எல்லா பல கட்சிகள் பார்வர்ட் பிளாக் எல்லாம் வந்திருக்கிறாங்க நாங்கெல்லாம் ஒன்றாத்தான் இருக்கிறோம் ஆனா உங்களுக்குள்ளதான் கருத்து வேறுபாடு இன்றைக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது திரு தொல் திருமாவளவன் குறிப்பிடுகிறார் தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி தான் எங்களுடைய கொள்கைகிறார் அப்படின்னா உள்ள வச்சுக்கிட்டு வெளியொண்ண வேலை பேசிட்டு இருக்கிறீங்க உள்ளுக்குள்ள என்ன எப்படியாவது கூட்டணி ஆட்சி வரக்கூடாதா அப்படின்னு உள் மனசு சொல்லுங்க வெளியில இல்ல இல்ல இப்பெல்லாம் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்ல அப்படின்னு அவரே பதில் சொல்றார் இரண்டு கருத்தையும்

கழக நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் மரியாதைக்குரிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே நிறுவனத்தை சந்தித்து பேட்டி கொடுக்கின்ற பொழுது பாரதிய ஜனதா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது எங்கள் கூட்டணிக்கு தலைமை தலைமைதாகும் என்று குறிப்பிட்டார் எங்கள் கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் குறிப்பிட்டார் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது ஆனா எதிரணியில் இருக்கின்ற திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் பயம் வந்துட்டது ஏதனோ பேசிட்டு நாங்க கூட்டணி அமைச்சா நீங்க எங்க கேவலப்படுறீங்க எங்களுக்கு விருப்பம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி பாரதிய ஜனதா எங்களோட கூட்டணி இருக்குன்னு சொல்றோம் ஐஜே கட்சி எங்களோட கூட்டணி இருக்குன்னு சொல்றோம் அவருடைய விருப்பம் எங்களுடைய விருப்பம் பிளாக் நாங்க கூட்டணி அமைச்சிட்டு இருக்கிறோம் இப்படி இன்னும் பல கட்சிகள் எங்க கூட்டணியில் அண்ணா வைக்கிட்டு இருக்குது இன்னும் பல கட்சிகள் எதிர்காலத்தில் அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் வரும் வரும் நம்ம கூட்டணி கண்டு பயம் வந்துட்டு எப்பொழுது நம்ம கூட்டணி பற்றி பேசுறாங்களோ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணிக்கு எல்லாம் பயம் வந்து விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பல வாய்ந்த அமைக்கப்பட்டு தேர்தலை சந்தித்து கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதியில அண்ணா திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி வெல்லும் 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 இந்த ஸ்டாலின் பகல் கடவுள் கண்டுகொண்டே கிடைகள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெறும் என்று பகல் கடவுள் ஒருபோதும் நடக்காது மக்களுக்கு சிந்திட்டு எப்பொழுதும் வீட்டு மக்களை பற்றியே சிந்திக்கக்கூடிய தலைவர் திரு ஸ்டாலின் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஜனதா கட்சியும் எப்பொழுதும் நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சியாக மக்களை பற்றி சிந்திக்கின்ற கட்சி மக்களை பற்றி கவனப்படுகின்ற கட்சி நம் கூட்டணி கட்சிகள் அதனால மக்களை நாம் விரும்புகின்றார்கள் அதுதான் நமக்கு மிகப்பெரிய பலம் ஏன்றி தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பு ஏற்று ஐம்பது மாதம் வாய்க்கின்றது இந்த ஐம்பது மாத ஆட்சியிலே இந்த கோவை மாவட்டத்துக்கோ கோழை மாநகராட்சியில எந்த ஒரு பெரிய புதிய திட்டமான கொண்டு வந்திருக்காங்கன்னா

மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி பாரதிய ஜனதா கட்சி நம் கூட்டணியை அனுமதிக்கின்ற கட்சிகள் அதனால மக்கள் நாம் மீது பாசம் கொண்டுள்ளார்கள் அது மட்டுமல்ல திமுக ஆட்சி வந்தாலே ரவுடி சுதந்திரம் இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போல வல்ல திருத்து பாரி வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு மற்றும் சூழ்நிலை முதலமைச்சர் திரைபெற்ற முதலமைச்சர் கோவை மாவட்டம் ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் முதியோர் எங்கெல்லாம் வசிக்கிறாங்களோ அந்த பகுதியில் இந்த கொள்ளை கூட்டம் உள்ளே பூந்து அவர்களை கடுமையாக தாக்கி கொலை செய்கின்ற காட்சி கொலை செய்கின்ற காட்சி எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்திருக்குது இருக்குது அவருடைய நகையில பறிச்சிட்டு போயிடுறாங்க பணத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க அவங்க கொடூர் முறையில் கொலை செய்யறாங்க அதை தடுக்க இந்த ஆட்சியில திறனில் திறன நீங்க பாத்தீங்கன்னா மதுரையில கஞ்சா இருக்கிறாங்க அவர்கள் மீது அங்க இருக்கின்ற ஒருவர் அவருடைய பையனோ அவர் தந்தை போய் கால் புகார் கொடுக்கிறாங்க புகார் கொடுத்த உடனே அந்த கஞ்சா விற்கின்ற அந்த நபர்கள் அவர்களை வீடு தேடி சென்று அந்த தகப்பனாரை தந்தையும் மகனையும் அருவாளால் வெட்டுகின்ற காட்சி இன்றைய தினம் தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டது அறுபது கூட அந்த தொலைக்காட்சியில் நான் பார்த்துட்டு வந்தேன் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி அவள ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்தமா நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா தேவைங்களா யாரை நம்பி மக்கள் இருக்கிறார்கள் அரசாங்கத்தை நம்பி இருக்கிறார்கள் அந்த அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டால்தான் அந்த காவல்துறை சிறப்பாக செயல்பட்டால்தான் மக்களை பாதுகாக்க முடியும் பயிருக்கு வேலை எப்படி முக்கியமோ அது போல நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் இந்த பாதுகாப்பு கிடையாது மக்களுக்கு இனி மக்கள் தங்களை தாண்டையே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் திமுக ஆட்சியில் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது மக்கள் பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள் இன்றைய தினம் அன்றாடம் அச்சத்திலே முறைந்து போய் வாழ்கின்ற காட்சியை இன்னைக்கு பத்திரிகையில ஊரகத்திலையும் பாக்குறோம் அது மட்டும் இல்ல நம்ம கோவையில ஒரு காவலரும் அவருடைய மனைவி இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருக்கிறாங்க அவர்ல மறிச்சு காவலரை தாக்கி அவருடைய மனைவிடைய நகைகள் எல்லாம் பறிச்சிட்டு போயிட்டாங்க யாருக்கு காவலருக்கே பாதுகாப்பு இல்ல அப்புறம் யாரு போய் நம்மள பாதுகாக்கிறது மக்களை பாதுகாக்கக்கூடிய காவலருக்கு பாதுகாப்பு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் நகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தேவையா ஏனென்றால் மக்களை பாதுகாக்கக்கூடிய அண்ணா திமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மக்களை கண்ணாப்பதை போல எங்களுடைய அரசு பாதுகாத்தது அம்மா இருக்கின்ற போதும் பாதுகாத்தார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வைத்து ஐம்பது மாத காலம் ஆகிறது அந்த ஐம்பது மாத காலத்தில் குடும்ப தலைவிகள் அரிசி என்ன விலை சிந்திச்சு பாருங்க அனைத்து முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது குறைந்த விலைத்துல கிடைச்சது இப்ப ஒரு லிட்டருக்கு ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாய் உயர்ந்திருக்கு அரிசி விலை அரிசியை எல்லாம் வாங்கி பயன்படுத்தி தான் வேற வழி இல்ல விலைவாசி முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து இருக்குது மின் கட்டணம் வேண்டியதே தொட்டாத்தான் அடிக்குவாங்க பில்ல கேட்டாவே அடிக்குது அந்த அளவுக்கு மின் கட்டண உயர்வு ஒரு முறை இருமுறை அல்ல வருடத்திற்கு ஐந்து சதவீத மின் கட்டண உயர்வு தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு மின் கட்டண உயர்வு என்று அறிவிக்கப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடமும் ஐந்து சதவீதம் ஐந்து சதவீதம் மின்கட்டல் உயர்ந்து இன்றைக்கு மக்கள் துன்பத்துக்கு ஆளாக இருக்கிறாங்க வீட்டு வரி கேட்க வேண்டியதே இல்லை அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நூறு சதவீதம் ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டினீங்கன்னா நகராட்சியில மாநகராட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்டி ஆகணும் ஓட்டு போட்டதுக்கு பரிசு சாதின்னு கொடுத்துருக்குறேன் நம்ம மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டுனீங்க தப்பில்லை வேற பகுதியில் இருந்து சொல்றேன் நம்ம பகுதி மாதிரி ஒட்டுமொத்தமா அண்ணா அனைத்து தொகையை வெற்றி பெற்றால் அண்ணா திமுகல்லாம் ஆட்சிக்கு வந்திருக்கும் பல மாவட்டத்தில் செய்த தவறின் காரணமாக இன்றைக்கு வரி மேல் வரி போட்டு மக்கள் தலைமையில தலையில மிகப்பெரிய சுமையை சுமைத்திருக்கிறாங்க கட வரி வீட்டு வரி கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் ஐநூறு ஒவ்வொரு மாதம் வரி கட்ட வேணும் மின் கட்டணம் அதிமுக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தி இருந்தா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேணும் குடிநீர் வரி உயர்த்தப்பட்டுகிட்டது போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டா ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம் தான் இனிமேல் குப்பை அரசாங்கம் இருக்குது குப்பைக்கு வரி போட்டார் கிடையாது அப்புறம் நீ ஏதாவது வீடு விக்கணும் வீடு வாங்கணும்னா அந்த வழிகாட்டு மதிப்பு ஸ்டாம்ப் டியூட்டி உயர்த்திட்டாங்க அதையும் உயர்த்திட்டாங்க இப்படி எல்லா வகையிலுமே உயர்ந்து மக்கள் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது அது மட்டுமல்ல இங்க இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் ஒரு இருநூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் இருக்குது அந்த கோட்டையில இந்த ஆராய்ச்சி நிலை இருக்குது இந்த பயிர் வகைகளும் இந்த வறண்ட பகுதியில் இருக்கின்ற மானாவாரி பயிர் அந்த பயிர் எப்படி என்பது பயிற்சி கொடுப்பதற்காக அந்த மரண்ட பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் பயனடைய வேண்டும் என்பதற்காக அந்த ஆராய்ச்சி நிலையத்துக்காக அந்த அருப்புக்கோட்டையில் இந்த தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான நிலை இருக்குது அதற்குறாங்க சிப்காட்டுக்கு தனியாக நிலை எடுத்து ஒதுக்குங்களே இன்னைக்கு புதிய புதிய ரகம் வந்து இருக்குது இன்னைக்கு வேளாண் பெருமக்கள் உற்பத்தியை பெருக்க வேண்டும் மானாவரி பருத்தி கடலை இப்படி பல பயிர்கள் உருவாக்க வேண்டும் அந்த பயிர்கள் ஆராய்ச்சி நிலையின் அதிக விளைச்சல் கொடுப்பதற்காகத்தான் அந்த நிலத்தை வச்சிருந்தாங்க அதுவும் தமிழ்நாடு பல்கலைக்கழகத்துடைய அனுமதி இல்லாம இந்த அரசாங்கம் சிப்காட்வதாக வந்திருக்குது விவசாயிகளா கொதிச்சு போயிருக்கிறாங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன இடத்துல தகவலை கொடுத்தார்கள் நீ எப்படியாவது பேசி தடுங்கின்றே நான் ஒரு விவசாயம் இருக்கின்றேன் விவசாய கஷ்டத்தை நான் உணர்ந்திருக்கின்றேன் இன்னைக்கு விவசாயிகள் இரண்டுக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆராய்ச்சி நிலையம் மிக மிக முக்கியம் இந்த அரசாங்கத்துல எதுவுமே தெரியாது சொல்ல சொல்லுங்க எங்களை மக்கள் தான் எஜமானவர்கள் மக்கள் தான் நீதிபதிகள் அவருடைய மனம் எப்படி இருக்கின்றதோ அதை அறிந்து அரசு செயல்படுகிற ஒரே அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் இருந்தது ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் அப்படி அல்ல குடும்ப மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதுதான் ஆட்சி நடத்தினார் மக்களை பற்றி சிந்திக்காத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் என்பதை சுட்டிக்காட்டி வருகின்ற வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலே அண்ணா திமுக கூட்டணி ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு அதே பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு நிலம் கொடுத்துவர்களுக்கு நீதிமன்ற இழப்பீட்டுத் தொகையை வழங்க தீர்ப்பளித்தும் இதுவரை அந்த நிலம் கொடுத்த அந்த நில உரிமையாளர்களுக்கு இழப்பீட்டு தொகை வழங்கவில்லை அதுவும் வழங்க வேண்டும் இல்லாவிட்டால் திமுக அரசு துணையோடு வந்த பிறகு அந்த மக்களுடைய குறை நிற்கப்படும் அது மட்டுமல்ல இன்னைக்கு நம்முடைய கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் தொழில் நிறைந்த மாநிலம் மாவட்டம் சிறு குறு நடுத்தர தொழில் இங்கதான் அதிகமா இருக்குது திமுக ஆட்சியில இந்த செய்கின்றவர்கள் மின்கட்டண பாதிக்கிறாங்க இன்றைக்கு காலையில அவர்களை சந்தித்து அவருடைய கருத்துல கேட்டு இந்த தொழில் எங்களால செய்ய முடியல வேற தொழில் எங்களுக்கு தெரியாது இதுல பல பேர் பல்லாயிரக்கணக்கான பேர் சிறு குறு நடுத்தர தொழில் எங்களுக்கு மிக மிக ஒரு மோசமான நிலைக்கு எங்களை தள்ளப்பட்டு அரசாங்கம் அதற்கு அண்ணா அதிமுக அரசு சிறு குறு நடுத்தர தொழில் வளமிக்க செழிப்பாக அந்த தொழில் சிறக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அதே போல மொத்தத்தில் ஸ்டாலின் ஆட்சியை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் வேஸ்ட் ஸ்டாலின் ஒரே சொல்ல வேண்டும் என்றால் இந்த மக்களுக்கு பயன்படாத அரசாங்கம் அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து ஸ்டாலின் மாய ஸ்டாலின் மாய ஆட்சியை ஒழிப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அம்மாவின் தூதா ஆட்சியை உங்கள் மூலம் அமைப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம் அதே நேரத்தில் அடுத்த ஆண்டு நிறுவுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் வெட்ட லட்சத்திலே வாக்களியுங்கள் நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்டால் எந்த நிற்கிறாரோ அந்த கட்சி சின்னத்திற்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெறுவது என்று அன்போடு வேண்டி கேட்டு விடவில்லை நன்றி வணக்கம் பெஸ்ட் டிசைன் பெஸ்ட் ஏஐ திங்க் டெக்னோ திங்க் பூர்விகா மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை